hadees இருக்குன்னு வைங்க, ஹதீசுகள் quran இல்லாம ஹதீஸ்னு மார்க்கத்தினுடைய ஆதாரம் தான். தொழுங்கள்னு மட்டும்தான் அல்லாஹ் சொல்லுவான். எப்படி தொழுகணுங்கிறது ஹதீஸ்லாம் இருக்கும். தக்பீர்ல இருந்து சலாம் வரைக்கும் quran ல இருக்கா? தொழுகை நிலைநாட்டுங்கள் இருக்கும். ஜக்காத்து கொடுங்கள்னு தான் quran ல இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன கடமை எவ்வளவு கொடுக்கணுங்கிறதெல்லாம் quran ல இருக்கு. ஆனா கிடையாது. அதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி இருக்கிறாங்க. இதை ஹதீஸுமோ அதை quran உமோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விளக்கி இருக்கிறாங்களோ quran ல இல்லாம அந்த விளக்கங்கள் வந்து hadees என்று சொல்லுவோம். quran வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை என்ன செய்வோம்? வேதம் quran சொல்லுவோம். அப்ப quran hadees ரெண்டுமே மார்க்க ஆதாரமா இருந்தாலும் ரெண்டு சமம் கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். மற்ற எதையும் விட hadees உயர்ந்தது. ஆனா quran hadees சமமாண்டா சமம் கிடையாது. ஏன் சமம் கிடையாதுங்கிறோம்? அல்லாஹ் சொன்னதும் உண்மைதான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதும் உண்மைதான். அந்த வகையில் ரெண்டு சமம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்களே ஆனால் அது கண்டிப்பா பொய்யாக இருக்காது. அல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னானே ஆனால் கண்டிப்பா அது பொய்யாக இருக்காது. அந்த வகையில் ரெண்டு உண்மைதான். எதுல வித்தியாசம் என்று சொன்னால், இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம காலத்துல வாழ்றாங்கன்னு வைங்க, நம்ம காலத்துல வாழ்றாங்க அல்ல அவங்க காலத்துல நம்ம வாழ்றோம். அப்படி வாழும்போது quran ல இருந்து ஒரு வசனத்தை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க உங்களுக்கு. அடுத்து அவங்களா ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றாங்க. ரெண்டையுமே உங்க காதால கேட்கறீங்க. ரெண்டுமே வஹி தான். இதுல ஒண்ணு வசந்தது, ஒண்ணு தாழ்ந்ததுன்னு கிடையாது. இரண்டுமே அல்லாஹ்வுடைய செய்தி தான். ரெண்டு சமமானதுதான். சமமா இதுல மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் அவங்க வாழாத, அவங்க மரணித்து பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்க சொன்ன செய்தி இருக்கு இல்லையா, அதை நம்ம கேட்கல. ஒருத்தர் வழியா ஒருத்தர், ஒருத்தர் வழியா ஒருத்தர், ஒருத்தர் வழியா ஒருத்தர் என்று செவி வழியாக வந்து பிறகு புத்தகமாக எழுதப்பட்டு அந்த புத்தகத்தை சிலர் படித்து அப்படி என்ன செய்யுது, நமக்கு அந்த செய்திகள் வந்து கிடைக்கிறது. ஹதீசுகள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு ஒருத்தர் ஒருத்தர் வழியாக வருகிறது. இப்படி வரக்கூடிய நேரத்தில் இந்த ரெண்டும் நமக்கு வந்து சேர்ந்து இருக்குதுல, அதுல பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது. இப்ப quran நமக்கு வந்து சேர்ந்திருக்குல்ல, இது quran என்று சொன்ன அறிவிப்பாளர் யாரு? இந்த quran ஒரு வேதம்னு சொன்னாங்க இல்லையா, இந்த வேதத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரே ஒரு ஆள் வந்து இதுதான் quran என்று சொன்னாரா? ஒட்டுமொத்த மக்களும் சொன்னார்களா? ஒட்டுமொத்த மக்களும் சொன்னார்கள். கவர்மெண்டே சொன்னுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அமைந்த ஒரு அரசாங்கம், அபூபக்கர் சித்திக் தலைமையில் அமைந்த ஒரு அரசாங்கம், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த quran உடைய பிரதிகள் எல்லாம் தொகுத்து இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்தது, இதுதான் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று ஒட்டுமொத்த உம்மத்தும் முடிவு செய்து இதுதான் வேதம் என்று சொன்னார்கள். அனைவரும் இதை அறிவிக்கிறாங்க. என்னோட அறிவிப்பாளர் யார்? quran அறிவிப்பாளர் எல்லா சஹாபாக்களும். இது quran என்று அறிவித்தவர் யாருன்னா அபூபக்கர் அறிவித்தார், உமர் அறிவித்தார், உஸ்மான் அறிவித்தார், நமக்கு பெயர் தெரியாத ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அறிவித்தார்கள். இதுதான் quran என்று அறிவித்தார்கள். அடுத்து இவங்க இறந்து போயிட்டாங்க. அடுத்த தலைமுறை வருது. இவங்க அடுத்த தலைமுறைக்கு அறிவிச்சாங்கல்ல, அதுல வந்து பாதி பேர் வேற quran ஐயும் இன்னொரு பாதி பேர் வேற quran ஐயும் அறிவிச்சாங்க.
அடுத்த தலைமுறை இதைத்தான் quran சொன்னிச்சு. இப்ப நம்ம சமுதாயத்தை எத்தனை 72 கூட்டம் பிரிஞ்சு கிடக்குறோம். நமக்கு முந்தி இருந்தாங்கல்ல, அவங்க நம்ம quran ஐ தந்தாங்க. 72 கூட்டம் ஆனதுனால 72 quran வந்துச்சா? வரவே இல்லை. அவன் சாபியா இருந்தாலும் அவன் இதுதான் quran ங்கிறான், ஹனபின்னாலும் அவன் இதுதான் quran ங்கிறான், மாலிக்குங்கிறான் அவன் இதுதான் quran ங்கிறான், தப்லீக் ஜமாத்துக்காரன் இதுதான் quran ங்கிறான், ஜமாத் இஸ்லாமியர் அவனுக்கு இதுதான் quran. அப்ப இந்த quran இதுதான் quran என்று சொல்லி இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் quran என்று சொன்னார்கள் என்பதை சஹாபாக்கள் அத்தனை பேரும் சொல்லி, அதை அடுத்த தலைமுறையில் உள்ள அத்தனை பேரும் சொல்லி, அதை கேட்ட அடுத்த தலைமுறை அப்படியே சொல்லி, இப்படியே 14 நூற்றாண்டுகளாக சமுதாயம் சமுதாயமாக அறிவிக்கப்பட்டு இது வந்து சேர்ந்திருக்கிறது. அப்ப இதைத்தான் quran என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதற்கு ஒரு சாட்சியோ ரெண்டு சாட்சியோ கிடையாது. ஒட்டுமொத்த சமுதாயம் இதுக்கு என்ன செய்கிறது? சாட்சி சொல்கிறது. இது quran. இப்ப hadees இருக்குல்ல, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு மூத்தா பண்ண பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய hadees எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு அனைவருமா சேர்ந்து இதுதான் hadees அறிவிச்சாங்களா? இல்ல. ஹதீஸ்களை திரட்டவும் இல்லை, அதுக்கு எந்த முயற்சி செய்யவும் இல்லை, அதை தூக்குறதுக்கான எந்த வேலையும் அல்லாஹ்வுடைய ரசூலும் செய்யல. அபூபக்கர் உமர் யாருடைய ஆட்சி காலத்திலையும் 4 கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்திலையும் இந்த quran ஐ தான் தொகுப்பதற்கு பாடுபட்டு நம்மகிட்ட கொண்டாந்து சேர்த்தார்களே தவிர ஹதீஸ்களை என்ன செய்யல, அதை ஒரு புஸ்தகமாக்கி தந்தா ஒரு குழப்பமும் இருந்திருக்காது. அவங்க காலத்திலேயே quran ஐ கொடுத்த மாதிரி ரசூலுல்லாஹ் எல்லாரும் வா நீங்க கேட்டதெல்லாம் சொல்லுன்னு உட்கார வச்சு 50 பேர்கிட்ட கேட்டு எழுதி அவ்வளவு பேர் இதா hadees சொல்லியிருந்தார்களே ஆனால் அப்படியே தலைமுறை தலைமுறையா வந்து சேர்ந்திருக்குமே ஆனால் ஹதீஸ்லயும் டவுட் வராது. 100% ரசூலுல்லாஹ் சொன்னதான்னு வந்துடும். இது எப்படி வருகிறது தெரியுமா? ரசூலுல்லாஹ் அப்படி கையை உயர்த்தினார்கள் ஒரு hadees வருதுன்னா இது எத்தனை பேர் சொல்றாங்கன்னா 2 பேர் தான் சொல்லுவாங்க. பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் தொழுது இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பின்னாடி பார்த்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த செய்தி எத்தனை பேருடைய தான் வரும்? ஒரு 2 பேர் சொல்லியிருப்பாரு. அந்த 2 பேர் வந்து அடுத்த தலைமுறையில ஒரு 3 பேருக்கு சொல்லுவாரு. அந்த 3 பேர் அடுத்த ஒரு 4 பேருக்கு சொல்லுவாரு. இப்படியாக வந்து ஒருத்தர் 2 பேர், சிலது ஒருத்தர் மட்டும் சொல்லுவார். சில hadees எப்படி இருக்கு, அவ்வளவு மக்கள் வாழ்ந்த சபையில் நடந்த ஒரு சம்பவம் ஒருவர் சொல்லுவார், ஒரே ஒரு சஹாபி தான் சொல்லியிருப்பார், மத்த யாரும் சொல்லியே இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஒருத்தர் வழியா தான் நமக்கு வரைக்கும் சேர்ந்திருக்கு. இப்படி யார் சொன்னா உனக்கு யார் சொன்னா உனக்கு யார் சொன்னான்னு கேட்டா எங்க போய் முடியும்? ஒரே ஒருவர் சொல்லுகிறார். அப்ப ஒட்டுமொத்த சமுதாயம் சொல்லுகிற ஒரு செய்தியும் ஒருவர் சொல்லுகிற செய்தியும் அது கரெக்டா இருக்குமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல கரெக்டா இருக்கும். இவர் ரசூல்லா சொன்னாங்கன்னு முன்ன பின்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஆள் சொல்றாரு, அனைவரும் சொன்னார்களே ஆனால் அது கரெக்டா வந்து சேர்ந்துரும். ஒருத்தர் சொல்லுங்க நினைச்சிருக்கிறே, அவர் பாதியை விட்டுட்டு சொல்லியிருப்பாரு. ரசூல்லா ஒன்னு சொல்ல அவர் ஒன்னு புரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருப்பாரு. அவர் கரெக்டா சொல்ல அடுத்து கேட்டார்ல அவர் குழப்பிருப்பாரு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட சஹாபி வந்து சஹாபிக்கு அடுத்த ஆள்கிட்ட சொல்றான்னு வைங்க, அவர் பாதி விட்டுருந்தாருன்னு வைங்க, இவர் ஒண்ணு சொல்ல அவர் ஒண்ணு வழங்கியிருந்தாருன்னு வைங்க, இப்படிலாம் வந்திருக்குமே. அதனால ஹதீசுகள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வழியா தான் கிடைக்கிற காரணத்தினால ஒரு 200க்கு பிறகுதான் புக்காக ஆக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் புத்தகமாக ஆக்கப்படுகிறது. அது வரைக்கும் வாய் வழியா வந்த காரணத்தினால் இட்டு கட்டவெல்லாம் செஞ்சாங்க. quran ல எவனாச்சும் இட்டு கட்டினானா? இதுதான் quran என்ற எவனா சொன்னா பின்னி எடுத்துருவாங்க. ஏன்? quran அத்தனை பேர் கையில இருக்கிறது, அது அத்தனை பேர் மனசுலையும் இருக்கிறது. quran க்கு நிரூபிச்சு காட்டுறா, எங்க காப்பி எங்கன்னு கேட்பாங்க. அப்ப quran என்று சொல்லி எவனும் இட்டு கட்ட முடியல. ஆனா hadees என்று சொல்லி இட்டு கட்ட முடிந்தது. அவன் அவனுடைய நம்பிக்கைக்கு தகுந்தவாறெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் பேரை பயன்படுத்தி பொய்யெல்லாம் சொன்னாங்க. அப்ப ஹதீசுகள் என்று சொல்வதை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஆட்கள் நம்பிக்கையான ஆட்களாக இருந்தால் ஏத்துக்கிறது தான் வேணும். ஒரு ஆள் சொல்வதற்காக மறுத்திடக்கூடாது. சகாபாக்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். ஒரு ஒரு வழியாக வந்தவை தான் தொழுதுகிட்டு இருக்கிறோம். நோன்பு ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்ன தான் நோன்பு சட்டத்தை எடுத்துருக்கிறோம். ஜக்காத்து சட்டத்தை அவ்வளவு பேர் நம்ம சொல்லி ஜக்காத் சட்டம் எடுக்கவில்லை. ஒரு சஹாபிய ரெண்டு சஹாபிய சொன்னதை எடுத்திருக்கிறோம். ஆனாலும் quran க்கு மாத்தமா வந்தா நேற்று என்னது, ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்றாரு, ஒட்டுமொத்த சமுதாயம் இது quran, இதுல சொன்னதுக்கு மாத்தமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒருவர் சொல்வாரேயானால் அப்ப அவர் ஏதோ கவனக்குறைவா இருந்திருக்காரு, புரியாம இருந்திருக்காரு, அல்ல தப்பா வழங்கியிருக்காரு, பாதி விட்டுவிட்டாரு, உன்னோட கொண்டு வழங்கியிருக்காரு அப்படிங்கிற சொல்லி quran க்கு மாத்தமா இருந்தா விட்டுடணும். இதான் மேட்ரு. சமம் இல்லையா? சமம் இல்லைங்கிறோம். ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள் வந்து ஒருவரோ இருவரோ அதிகபட்சம் 10 பேர். quran உடைய அறிவிப்பாளர்கள் வந்து ஒவ்வொரு தலைமுறையும் லட்ச, இன்றைக்கு 120 கோடி மக்கள் அறிவிக்கிறோம் இதான் quran சொல்லி. அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறை வந்து 200 கோடி பேர் போய் அவன் என்ன செய்வான்? அவன் அடுத்து 200 கோடி பேர் அறிவிப்பான் இதான் quran சொல்லி. அப்ப அந்த quran ஐ பொறுத்த வரைக்கும் சமுதாயம் சமுதாயம் சமுதாயமாக அறிவிக்கப்படுற காரணத்தினால இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் quran என்று சொன்னார்கள் என்பதில் நமக்கு யாருக்கும் சந்தேகமே இல்லை. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னால் சந்தேகம் இல்லை. சந்தேகம் எங்க வருதுன்னா சொன்னாங்களான்னு போய் வருது. நம்ம சந்தேகம் எதுல படுறோம்? ரசூலுல்லாஹ் சொன்னதில் சந்தேகப்படல. ரசூலுல்லாஹ் சொன்னதாக இவர் சொல்றாரு, இவர் கேட்டுதான் சொல்றாரா, குழப்பி சொல்றாரு, quran க்கு மாத்தமா இருக்குது, மறந்துட்டு சொல்றாரா, இஸ்லாமிய கான்செப்டுக்கு மாத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லி quran க்கு எதிராக வறுமையானால் அப்ப நம்ம என்ன செய்யணும்? quran க்கு மாத்தமா இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்க மாட்டாங்க. ஒரே ஒருவர் ரெண்டே ரெண்டு பேரா சொன்னதுக்காக வேண்டி quran ஐ பொய்யாக்க முடியுமா? அந்த quran ஐ சொன்ன ரசூலுல்லாஹ் தானே. ரசூலுல்லாஹ்க்கு எதிராக நம்ம சொல்லல. இந்த quran ஐ அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கி தந்தது யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல் தான். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த quran ஒரு அளவுகோலை கையில் தந்திருக்கிறார்கள். இதுக்கு மாற்றமாக ஒருவர் வந்து அறிவிக்கிறார் என்று சொன்னோமே ஆனால் அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதை தள்ளி விட்டுட்டு இதை எடுத்துக்கிறணும். இந்த ஒரு அடிப்படையை நீங்க விளங்கிக்கிறணும். இது மாதிரியான செய்திகள் வந்து hadees நூல்கள்ல அறிவிப்பாளர்லாம் கரெக்டா இருக்கும், மெசேஜ் சரியா இருக்காது. இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஹதீசுகள் வரும் பொழுது அதை நிராகரித்து தான் ஆக வேண்டும் என்ற அடிப்படையை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம சுயமாக நம்மளாவது ஆராய்ச்சி பண்ணிலாம் சொல்லல.
இது அல்லாஹ்வுடைய தூதரை நமக்கு சொல்லிட்டாங்க. இப்படி இப்ப நான் சொன்ன இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, இதா சமயத்துமுல் hadees அன்னி, என் சார்பில் என் புறத்திலிருந்து என்னை பற்றி ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வச்சு அல்லாஹ் சொல்ல சொல்றான். எப்படி சொல்றான்? என்னை பற்றி நான் சொன்னதாக, நான் செய்ததாக அல்லது என்னோடு தொடர்புடையதாக ஒரு ஹதீஸை நீங்கள் செவியுற நேர்ந்தால், தாரிஃபுஹு குலூபுக்கும், உங்கள் உள்ளங்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அந்த செய்தி இருக்கிறது. ஒரு தலீனுலகு அஷாருக்கும், அதை கேட்கும் பொழுது உங்களுடைய மயிர்கால்கள் எல்லாம் அப்படி மென்மை அடைகிறது. அபுசாருக்கும், உங்களுடைய தோள்கள் எல்லாம் அப்படியே மென்மையாக அடைந்து விடுகிறது. ஓ தரவுன அன்னகு மின்கும் கரீபுன், இது ரொம்ப நெருக்கமா இருக்கு, நமக்கு சரியா தான் இருக்குது, இந்த செய்தி நிச்சயமா ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பாங்க, இந்த சம்பவம் வாழ்க்கை நடந்து இருக்கும் என்று உங்களுக்கு என்ன செய்கிறது, கருத்தும் வருகிறது. அப்படி இருக்குமையானால் அன அவுலாக்கும் பிஹி, நிச்சயமாக நான் அதை சொல்ல தகுதி உள்ளவன் தான். நான் சொல்ற செய்தி எப்படி இருக்கும்னு கேட்டா, இது ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பாங்கன்னு உங்களுக்கே படும், அந்த செய்தியே உங்களுக்கு சொல்லிவிடும். அதை கேட்டவொன்னே உங்களுடைய உள்ளங்கள்லாம் என்ன செய்யும், சிலிர்த்து போய்விடும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அதை கேட்டவொன்னே சிலிர்ப்பு வரும், விருப்பம் வராது. இப்படி இருக்குமேயானால் அது நான் சொன்னதுதான். அதே நேரத்தில் ஒய்தா சமயத்துமுல் hadees அன்னி, என்னை பற்றி ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்படுகிறீர்கள், நான் சொன்னதாக செய்ததாக அல்லது எனக்கு நேர்ந்ததாக ஒரு செய்தியை கேள்விப்படுகிறீர்கள், அது துன்கிருஹு குலூபுக்கும், உங்கள் உள்ளங்கள் வெறுக்கு கேட்கும் போதே, என்னது இப்படியா, இப்படியா ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, இப்படியா நடந்திருப்பாங்க, இப்படி இந்த சம்பவம் நடந்திருக்குமா என்று உங்க மனசு வெறுக்குது. ஒரு செய்தி என்னை பத்தி கேள்விப்படுறீங்க, அதை கேட்கும் போதே சால்ஜாப் சொல்லி முட்டுக்கட்டை கொடுத்து இப்படிதான் நிப்பாட்ட வேண்டிய நிலையில் இருக்குது. அப்படி வெறுக்கத்தக்கதாக இருக்கிறது ஒரு செய்தி. அதே மாதிரி ஒரு தன்ஃபிரு அஷாருக்கும் அபஷாருக்கும், உங்களுடைய மயிர்கால்களும் உங்களுடைய மேனிகளும் அதை வெறுக்குது. கேட்டோன்னு அப்படியே நடுக்கம் வருது, இது ஒரு ஹதீஸா, இப்படி ரசூல் நடந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்ம மேனியெல்லாம் நடுங்குகிறது. அப்படியான ஒரு செய்தியை கேட்டீர்களே ஆனால் ஒரு தரவுன அன்னகு மின்கும் பைதும், இது ரொம்ப தூரமாக இருக்குது, இந்த செய்தி ஏத்துக்கிறதுக்கு முடியலையே என்று நீங்கள் உங்களுக்கு தென்படுமையானால், உங்களுக்கு தோன்றுமையானால், அபுஅதுக்கும் மின்ஹு, உங்களை விட நான் அதை விட்டு தூரமானவன், எனக்கு சம்பந்தம் இல்லை, உங்களுக்கே அது தூரம்னு தெரியுமையானால் நான் அதை விட தூரமா நான் அதை கருதுறேன், அந்த செய்தி என்னுடைய செய்தி அல்ல, அது எனக்கு சம்பந்தம் இல்லை. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சரியான hadees. இது முஸ்னத் அகமதுல இருக்கக்கூடிய 15478வது நம்பர்ல இடம்பெறக்கூடிய hadees. இது என்ன சொல்லுது? இப்ப 25 வயசு இளைஞருக்கு பால் கூட சொன்னாங்கன்றவன கேட்டவனு வெறுப்பு வருதா?
அழகான தத்துவம் அப்படி சொல்றதா உங்களுக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமா சொல்லிவிட்டார்கள் நினப்பு வருதா? இப்படியுமா இப்படியுமா அப்படி நினப்பு வருதா? வந்தா நான் சொல்லல, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாங்க. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு வரும். இது அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறதுனால இதையும் அல்லாஹ் சொல்லி உள்ளத்துல போட்டு விட்டு சொல்ல வச்சிடறான். அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறதுனால சரியான hadees மாதிரி தெரிஞ்சாலும் அதுல இந்த மாதிரி மிஸ்டேக்குகள்லாம் இருக்கு, அதை எப்படி சரி பண்ணுவது என்பது அவங்க வாயினாலேயே அல்லாஹ் சொல். அதனால நம்ம இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, அவங்களுடைய கண்ணியத்தை வைத்து பார்த்தால் இதை சொல்லியிருக்க மாட்டார்கள், அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை வைத்து பார்த்தால் இது நடந்திருக்காது அப்படின்னு உங்களுக்கு தோணுமையானால், அப்ப அந்த மாதிரியான ஒரு செய்தியை விட்டு உங்களை விட நான் தொலைவில் இருக்கிறேன், நீங்க எவ்வளவு தொலைவாக கருதுகிறீர்களோ அதை விட தொலைவாக நான் கருதுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் இதை சொல்றான். திருக்குர்ஆன் எடுத்து பாத்தீங்கன்னா, இப்ப சொன்ன பேசிக் இருக்குல்ல, நம்மளாம் இன்னும் கண்டுபிடிச்சு புதுசு புதுசா உண்டாக்குறாங்க அப்படிங்கறது அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான் இதுவும். இது இப்ப பேசிக் இப்ப சொன்னமே, இந்த பேசிக் நம்ம கண்டுபிடிச்சது இல்ல, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன பேசிக். அல்லாஹ் என்ன சொல்றான்? வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்மன் வம்யானா. அல்லாஹ்வுடைய வசனங்களை சொல்லி இவர்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டால் குருடர்களாக செவிடர்களாக விட மாட்டார்கள், சிந்திப்பார்கள். அல்லாஹ் சொல்லிட்டான்னு நினைக்க மாட்டாங்க, அந்த அர்த்தம் இருக்குதா, நிஜமா அல்லாஹ் அப்படிதான் சொல்றானா, வேற வேற வசனங்கள்லாம் வச்சு பார்த்தால் அந்த கருத்துல வருதா என்று பார்ப்பார்களே தவிர மூமினானவர்கள் எப்படி இருக்க மாட்டார்கள், குருடர்களாக செவிடர்களாக விழமாட்டார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய வசனங்களை சொல்லி அறிவுரை செய்யப்பட்டாலும் உடனே quran ஆயத்து தலையாட்டக்கூடாது. இந்த ஆயத்துக்கு இவன் சொல்ற அர்த்தம் இருக்குதா, இந்த கருத்தை தான் இந்த வசனம் சொல்லுதா, அப்படிதான் ஒட்டுமொத்த quran உடைய கான்செப்ட் வச்சு பார்க்கும்போது தெரிகிறதா என்று சிந்தித்து பார்த்துதான் விளங்குவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது 25வது அத்தியாயத்தில் 73வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இது quran என்பது அல்லாஹ்ட்ட வந்துருங்க. அல்லாஹ் மனுஷன்ட்ட வந்தா தப்பு வரும். நேத்து ஒண்ணு சொல்லி இன்னைக்கு ஒண்ணு, நான் மனுஷன். நேத்து சொன்ன நீங்க மறந்துட்டு வேற மாதிரி சொல்லி போடுவேன், நான் மனுஷன். நேத்து அறியாமல் இருக்கிற இன்னைக்கு நான் அறிஞ்சிருப்பேன், நான் ஒரு மனுஷன். இது எல்லா மனுஷனுக்கும் வரும். மனிதனாக இருப்பானே ஆனால் நேத்து அறியாது இன்னைக்கு அறிந்து விட்டு மாத்தி சொல்லுவான், அவன் பிழையா சொல்லுவான், கவனக்குறைவா சொல்லுவான், அல்லது ஒழுங்கா சிந்திக்க கவன சிந்தனை ஒழுங்கா வேலை செய்யலன்னு வைங்க, அப்போ ஒரு மாதிரியா பேசுவான். சிந்தனை சார்பா வேலை செஞ்சு அப்போ ஒரு டைப்பா பேசுவான். இது மனுஷன். படைச்சவன் அப்படி இல்லாம பேசுவான். படைச்சவனுடைய சொல்லு எல்லாமே வந்து கரெக்டானதா இருக்கும். அவன் நாளைக்கு காலத்தை வைத்து அறிந்து கொள்ளக்கூடியவன் இல்லை, முக்காலத்தை அறிந்தவன். இன்னைக்கு சொல்லும் போதே நாளைக்கு உள்ளது தெரியும், நேற்று உள்ளது தெரியும், இப்போ உள்ளவனுக்கு தெரியும். அவன் முக்காலத்தை அறிந்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் சொன்னான்னு சொன்னா அதுல முரண்பாடு இருக்கக்கூடாது. மனுஷனுடைய பேச்சில் அப்படி ஒண்ணு இப்படி ஒண்ணு எல்லாம் இருக்கலாம். அல்லாஹ்வுடைய பேச்சில் என்ன செய்யாது, முரண்பாடு வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய பேச்சில் மட்டுமில்ல, ரசூல் பேச்சிலையும் முரண்பாடு வரக்கூடாது. ரசூல் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்.
quran உக்கு விளக்கமாகத்தான் அல்லாஹ் உங்களை அனுப்பி வைக்கிறான். quran உக்கு லித்துபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம், இந்த மக்களுக்கு அருளப்பட்ட செய்தியை நீங்கள் தெளிவாக விளக்க வேண்டும் என்றுதான் உங்களை அனுப்பியிருக்கிறேன். அல்லாஹ் quran ல சொல்றான், ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான், உன்னை அனுப்புனது எதுக்குன்னு கேட்டா quran உக்கு எதிராக பேசுவதற்கு அல்ல, quran உடைய சித்தாந்தத்தை மறுக்கிறதுக்கு இல்ல, quran இல் நான் என்ன சொல்லி இருக்கிறேனோ அதை கூடுதலாக தெளிவுபடுத்துவதற்கு, அதை விளக்குவதற்கு உன்னை அனுப்பி இருக்கிறேன். இதே அல்லாஹ் quran ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு டியூட்டியாக சொல்லி காட்டுகிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்படாது, கண்டிப்பா quran உக்கு முரண்படாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை பேசுவார்களே ஆனால் quran உக்கு மாத்தமா பேசுவார்களா? அதுக்காக வந்தாங்க? quran ஐ நம்மள்ட்ட தந்து அதை விளங்க வைக்க வந்தார்களா? quran ஐ தந்து அதை மறுக்க வைக்க வந்தார்களா என்று பார்த்தோமே ஆனால் முரண்பாடு வரவே வரக்கூடாது. அது அல்லாஹ் சொல்லி காட்டான், அஃபலா யத்ததப்பருனல் quran, இந்த quran ஐ அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா? உலவுக்கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா, இது அல்லாஹ்வை தவிர வேற யாரிடம் இருந்தாவது வந்திருக்குமேயானால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை அவர்கள் பார்த்திருப்பார்கள். இது அல்லாஹ்ட்ட இருந்து வந்திருக்குது, முரண்பாடு இல்லாம இருக்குது. வேற யார்கிட்ட இந்த வேதம் வந்துருச்சுன்னு வைங்க, நேற்று சொன்னது ஒரு மாதிரி, இன்னும் 23 வருஷம் முரண்பாடு வரக்கானா. ஒரு நாள்ல சொல்றதுல வேணா முரண்பாடு இல்லாம பேசி போடலாம், கரெக்டா ரெடி பண்ணிக்கிட்டு வாசி விட்டு போயிடலாம். 23 ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தும் கூட முரண்பாடு என்பது இதுல கிடையாது. அது அல்லாஹ்வுடைய வேதங்களுக்கு ஆதாரம்ங்கிறான் அல்லாஹ். அப்ப quran உக்கு மாத்தமா ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தாங்கன்னா முரண்பாடாகி போயிடுதே, முரண்பாடா இருக்கக்கூடாது. இது 4வது அத்தியாயத்துல 82வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான் 41வது அத்தியாயத்தில் 41 42 வசனங்களில் சொல்கிறான், லா யாத்தீஹில் பாத்தில் மின் பைனி யதைஹி வலா மின் கல்பிஹி, இந்த quran உக்கு முன்னும் பின்னும் வீணானது தவறானது வரவே வராது. quran இல் தவறு வராது, முரணும் வராது, தவறும் வராது என்றும் அல்லாஹ் வந்து quran உக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறான். அப்ப நம்முடைய நம்பிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், quran ல முரண்பாடு இருக்குது என்று சொல்லும் வகையில் எந்த நம்பிக்கையும் நம்ம வரக்கூடாது. quran இல் பிழை இருக்கிறது என்று கருத்தை தருகிற எந்த ஒரு நம்பிக்கையும் நமக்கு வரக்கூடாது. quran ல பிழை இருக்குங்கிற கருத்தை ஒரு hadees தருமையானால் அது hadees அல்ல, அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது அல்ல, அவங்க பேரை சொல்லி யாரோ தவறாக பயன்படுத்தி சொல்லி இருக்கிறார்கள் என்ற ஒரு முடிவுக்கு தான் வரணுமே தவிர வேற எந்த முடிவுக்கும் வர முடியாது. இதுதான் பேசிக், இதுதான் அஸ்திவாரம். இது நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும்.